ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி வந்து தை முதல் நாள் பொங்கப்பானை கோலம் தான் போட போகிறோம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க, லேட் ஆகிடுச்சு எல்லாருக்கும். பாருங்கள், எங்கள் தெருவில் எல்லாம் கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. நானே இப்போ கோலம் போட போகிறேன். அக்காடி அக்கா, அக்காடி அக்கா, ஈ அக்கா. இப்போ
இப்போதான் அழகாக இருக்குது.
வச்சாச்சு. இங்கே ஆப்பிள், ஆப்பிள்.
பாதி அப்படி தர.
ம்
இலைய பெருசாக இருந்தால் அழகாக வர முடியும். என்ன வரைகிற?
தேங்காய்.
வர்ற.
இந்த தேங்காய் மாவையே
அதுதான் நல்லாயிருக்கும். வர்ற அது பார்க்க தான் நல்லாயிருக்கு. அதில் எப்படி இருக்கோ அது மாதிரி அழகாக வரைகிற.
ஃபஸ்ட்டு. அப்புறம் நம்ம வந்து பானை வந்து பானை.
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா சின்ன பிள்ளை மாதிரி வரைஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா காட்டில் பொங்கலை அப்போ தான் மிஸ்டேக் சொல்ல முடியும்.
மிஸ்டேக் மிஸ்டேக்.
இப்படி கரும்பு வந்து ஃபுல்லாக வந்து இந்த கோன் நானே வச்சேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த மருதாணி நான் தான் வச்சேன்.
இந்த கோன் வைக்கிறது பெருசாக அது அழகாக இருக்குமா? என் கோன் தான் அழகாக இருக்குது.
எது அழகாக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே இது.
சுட்டே இருக்குது. பானை சூப்பராக.
இங்கே ஒரு பெருச்சடியே.
ஆ?
பெருச்சடி.
சாயந்தரம் 4 மணிலேருந்து 6 மணி.
தயிர் வேணுமா?
ஏய் குமரா, இங்கே பாருடா, இங்கே பாருடா, டேய் அங்கே பார்க்குறது குமரன், எங்களுக்கு குமரனை பாரு. ஏய்
ஏ சூப்பராக இருக்கு மல்லிகையில். ஏ நல்லா இல்லையா கோலம்?
நல்லாத்தே இருக்குங்க. அப்போ
ம்.
இப்போ வந்து வெள்ளை குழம்பு பொங்க பானை கொடுப்போம்.
இங்கே பாரு கேமராவில். ஆ கேமராவில் பாரு.
போட்டுக்கிட்டு நெரிச்சு நெரிச்சு இன்னும் போட்டு முடிக்கலையே.
களிப்பாக்கு. பாக்கு அதான் பாக்கு. அரை கலரு.
ம். அரை கலர்லையா பாக்கு?
அம்மா களிப்பாக்கு ஆண்டி.
ஏண்டி ஆப்பிள் என்ன தெரிச்சா கருப்புலையா?
இல்லை பாக்கு. ஆ கருப்புல தாங்க. மற்ற எல்லாத்தையும் வெள்ளை எழுதிருக்கு, கருப்பு பத்தாது.
ம்.
எதில் அந்த கோலத்தை வீடியோ எடுத்துட்டு வர?
ஏய் போ விட்டு.
போடா அங்கிட்டு. ஏ போடா.
பூனை என்ன எழுத போறேன்?
எதில் எழுதுற? ஏ ஏன் அந்த ரெசின் போடுற?
ஏய் போடவே நல்லா கோலம் மாதிரி தெரியுதா? அசிங்கமாக இருக்கும் அத்தை மாதிரி.
ஆமாம், இது அழகாக இருக்கும். கொடுத்துட்டு அதில் ஒரு குங்குமம் வச்சுக்கணும்.
இப்போ இவருக்கு பாருவேன்.
ஏய், அவன் பாட்டு தான் நிற்கிறான். பாரு பாருன்னு ஏன் சொல்லிக்கிட்டு
நீ சரியான பஞ்சு விட்டு போய் ஏதாச்சும் பண்ணி விட்டு போயிடுவேன்.
அவன் பாட்டுக்கு செவனே நிற்கிறான். கோலப்பொடியே இப்போ தான் யூஸ் பண்ணுறாள் அக்கா.
ம் ஆமாம்.
ஆ, போடவே இல்லை கோலப்பொடி. இந்த இதுக்கு ஒன்றும் கொடுக்கலையாம்மா? இந்த உள்ள வெள்ளை கொடுத்துருக்கு.
எங்கே?
உள்ள.
தேங்காய்க்கா?
ஆ, அவ்வளோதான்.
தேங்காய்க்கா அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம்.
எப்படி உள்ளே போகிறது?
வண்டி இல்லையே, அவட்ட எடுக்க முடியாது.
போதும், நம்ம இந்த பொங்கல் வாங்கிட்டு போ.
இதா உள்ள நிற்கிது வண்டி.
ஏய் ஆமாம், நான் தனி போக முடியாது.
கோலம் போட்டிருக்கா.
அப்புறம் தான் போகணும்.
நாங்கள் மதியத்துக்கு மேலே கொஞ்ச நேரம் கிடக்கட்டும்.
இது கொஞ்ச நேரம் தான் அப்படி இருக்கும். அப்புறம் அழைச்சிட்டு போயிருக்கலாம் வந்து.
அதான் சொல்கிறேன்.
பொங்க பானைக்கு குழம்பு வர மாதிரி குழம்பு போடு. நான் அப்படி வரி வரியாக போடு.
ஒரு கோலத்தை அழிக்க
ம் ம் என்ன கோலத்து உள்ள டிசைன் கோலம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
நல்லா அங்கிட்டு
வா.
கோலத்தளிக்க மாட்டேன்.
எப்படிம்மா போ? வைக்க பாருங்க, எங்கள் அம்மா போக மாட்டேங்கிட்டு இருக்காரு.
எப்படி போகிறது?
போட்டதே அது போதும்.
நல்லா இருக்குல்லக்கா? அங்கே போய் போட்டாலும் நல்லாயிருக்கும்.
உள்ளே போய் போடு. உள்ளே போகவே முடியாது. எப்படி போட்டால் எப்படி போவிய? சும்மா மீதி அப்புறம் வந்து போட்டுக்கலாம். இப்போ அப்படியே வேலையை தள்ளுவல.
அம்மா அதை ஏம்மா மிதிச்ச?
அந்தா வந்துருச்சு. கொஞ்சம் பெருசாக ரவுண்டிங்கில் போட்டு விட வேண்டியனடி.
இப்போ எங்கே அப்புறம் எங்கே போடுறாப்புல இருக்கு.
இந்த தான் இருக்குல்ல இவ்வளோ இடம், இதோட போட்டு விட வேண்டியன.
அம்மா 3 நாள் தானே கோலம் போடுவோம், அப்புறம் போட மாட்டோம்ல.
அதனாலயா போடையில் ஒழுங்காக போடணும்.
ம்
உங்களே சாப்பிட்டு அரைக்க சாப்பிடல அழிஞ்சிருச்சு.
அது தெரியாது கேமராவில்.
நீ எப்படி வருவ?
யாரு? நான் வந்துடுவேன்.
எப்படி வருவ?
எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டாங்க.
இங்கே குண்டிக்குள்ளே வச்சுருக்கேன்.
நான் அப்படியே ஒரு ஜம்புதேன், ஒரு ஜம்புதேன்.
அதை சூரியனை வட்டம் பண்ணி போடு.
அது சூரியன் வட்டம் இருக்கு. வெள்ளையாக தானே இருக்கும் சூரியன், மஞ்சளாக இருக்கும்.
வெள்ளையாக தான் இருக்கு, அதே மட்டும் நல்லா கொடு சூரியனுக்கு.
பொங்கல் அழகா இருக்கும். பொங்கல்.
தின்னு போய் எடுத்து.
பொங்கல் பானை.
தின்னுடா எடுத்து. இங்கே பாருங்க, என் தம்பி பொங்கலை பார்த்து எச்சி ஊறுது பல்லுக்கு. சரிச்சு போது போ.
ரைட்டு, அவ்வளோதான்.
அப்படி தின்றுவே.
சரிச்சு விட்டேன்.
எல்லாத்தையும் எடுக்கிறவங்க நீட்டாக வந்து
வர்ற ஒரே ஜம்பா.
ம்,
தள்ளுமா தள்ளுமா.
அழகா
அழகு.
அம்மா, அந்த பல்ல பாருமாம்மா போடாங்கடி, இழுந்துட்டு போடா தொலைஞ்சு. சத்து அப்படியே தூக்கி விடுறேன் அந்த பிள்ளை.
எப்படி இருந்தாலும்.
ஒரு அரை மணி நேரம் கிடக்கட்டும்.
பார்க்க பத்தாது.
ஏய், நீ கோலம் போடுற மாதிரி எப்படி என்ன கலர் இருக்கிறத?
வர முடியாதுல்ல.
ஏய், அங்கிட்டு முடிச்சிட்டு வா.
அவட்ட கூட போட்டு விடுவா.
ஏ லூசு.
நம்மளே போட்டு எதுக்கு?
சரி, என்ன வீடியோ ஷார்ட்ல.
ஏய், எல்லா கோலத்தையும்.